Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நல்லா டேஸ்டியாகவும் சீக்கிரமாக செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான சாம்பார் ரெசிபியும் நம்ம பார்க்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் பாசி பருப்பு எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு இப்போ குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன், நாலஞ்சு பல் பூண்டு, மஞ்சள் தூள், ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்தோம்னா பருப்பு நல்லா வெந்து வந்துடும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய், ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருசாக இருந்தால் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக இருந்தால் முழுசாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் வெங்காயம் வதங்கக்கூடாது டிஃபன் சாம்பாருக்கெல்லாம், ஓரளவுக்கு லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இந்த பக்கம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பை நல்லா இது போல் கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் எண்ணெயில் வந்து வதக்கக்கூடாது, தீஞ்சிரும். லைட்டாக எண்ணெயில் அப்படி கலந்து கொடுத்ததுக்கப்புறமா வேக வச்சு கடைஞ்சி எடுத்து வச்ச இந்த பருப்பை வந்து சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். டிஃபனுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே செஞ்சால் நல்லாயிருக்கும். இட்லிக்கெல்லாம் வந்து நல்லா தண்ணியாக சாம்பார் செஞ்சுட்டு சர்வ் பண்ணும்போது அப்படியே அதோட பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி சாம்பார் கெட்டியாக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் இன்றைக்கி தண்ணியாகவே சாம்பார் வந்து செய்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கடைசி அது கூட பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். டிஃபன் சாம்பாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புளி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் இப்போ வந்து புளி சேர்க்காம செஞ்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செய்யக்கூடிய அளவுக்கு இட்லிக்கு ஒரு சாம்பார் வந்து ரெடி பண்ணியாச்சு. சுட சுட இட்லியை செஞ்சுட்டு இந்த தண்ணியாக இது போல் சாம்பார் செஞ்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மினி இட்லியெல்லாம் செஞ்சு நீங்கள் சாம்பார் ஊற்றி கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து இட்லியை வந்து சாம்பாரில் தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சாம்பார் தண்ணியாக செஞ்சுட்டு அதோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு செய்யக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கும். நிறைய பேருக்கு இந்த ரெசிபி தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் உங்களோட வீட்டில் இது போல் Pasi paruppu sambar ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.